மார்த்தாண்டத்தில் நகைக்கடையில் போலி தங்க நாணயம் கொடுத்து மோசடி. கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே உள்ள காஞ்சிரகோடு பகுதியைச் சேர்ந்தவர் மணிகண்டன், வயது 50. இவர் மார்த்தாண்டத்தில் MK jewellery என்ற பெயரில் நகைக்கடை நடத்தி வருகிறார். நேற்று அவரது கடைக்கு வாலிபர் ஒருவர் இரண்டு தங்க நாணயங்களை விற்பனை செய்வதற்காக கொண்டு வந்தார். உடனே நகையின் 916 முத்திரையை பார்த்ததும் கடையின் உரிமையாளர் மணிகண்டன் இரண்டு நாணயங்களுக்கும் ரூபாய் 1,00,500 கொடுத்து தங்க காசுகளை வாங்கியுள்ளார். பணத்தை பெற்றுக் கொண்ட வாலிபர் அவசர அவசரமாக அங்கிருந்து சென்றுவிட்டார். பின்னர் கடையின் உரிமையாளர் மணிகண்டன் நகையை பரிசோதித்த போது தங்க நாணயங்கள் போலியானவை என தெரியவந்தது. இதனால் அதிர்ச்சி அடைந்த மணிகண்டன் அந்த வாலிபரை தேடி சென்றார். ஆனால் அவரை காணவில்லை. இதையடுத்து அவர் உடனடியாக மார்த்தாண்டம் போலீஸ் நிலையத்தில் புகார் செய்தார். அதன் பேரில் போலீசார் கடையில் உள்ள சிசிடிவி கேமரா மற்றும் வெளியே அந்த பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளை ஆய்வு செய்தனர். அப்போது வாலிபரின் உருவம் அடையாளங்கள் தெரியவந்தது. இதையடுத்து களியக்காவிளை அருகே பொன்னப்ப நகரை சேர்ந்த லெனின் என்பவரை போலீசார் பிடித்து விசாரித்தனர். தொடர் விசாரணையில் லெனின் கொடுத்த தகவலின் பேரில் தையாலுமூட்டை சேர்ந்த பிரதீஷ் மற்றும் தொன்னிக் லால் ஆகியோரையும் போலீசார் அதிரடியாக கைது செய்தனர்.